Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் வஞ்சிர மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை சீலா மீன், நெய் மீன்னு சொல்லுவாங்க. மீன் குழம்பு செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு மசாலா ஜாமான்களை வறுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மல்லி 2 டேபிள் ஸ்பூன். அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். மல்லி பாதி வறுபட்டுருச்சு. 12 வத்தல் போட்டுக்கலாம். வத்தலும் மல்லியும் ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. சீரகம் 1.5 டேபிள் ஸ்பூன். வத்தல், மல்லி, சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. எந்த நான்வெஜ் செஞ்சாலும் மிளகு, பூடு போட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த மசாலா அம்மியில் நல்லா அரைச்சாச்சு. உங்ககிட்ட அம்மி வசதி இல்லைன்னா மிக்சியில் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை கொரகொரப்பாக தட்டிக்கலாம். வெங்காயத்தை கொரகொரப்பாக தட்டியாச்சு. மீன் குழம்ப கூட்டிக்கலாம். அரைச்ச மசாலு, அம்மியில் தட்டின சின்ன வெங்காயம், அம்மி கழுவுன தண்ணி, புளி கரைச்ச தண்ணி இதையும் ஊற்றிக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கரைச்சாச்சு. உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. இப்போ கழுவுன மீன் துண்டுகளை குழம்புல போட்டுக்கலாம். குழம்பு கொதி வந்துருச்சு. லேசாக ஆட்டி விட்டுக்கலாம். குழம்புல கரண்டி விடக்கூடாது, இந்த மாதிரி தான் ஆட்டி விடணும். குழம்புக்கு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், கூட கொஞ்சம் ஊற்றிக்கிடணும். மீன் துண்டுகளை போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் ஆகுது. லேசாக ஆட்டி விட்டுக்கலாம்.
கெட்டியான தேங்காய் பால் 1 டம்ளர் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி 5 நிமிஷம் ஆகுது. தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான வஞ்சிர மீன் குழம்பு ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.